ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பச்சை பயிரில் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் பச்சை பயிரை ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊற வச்ச பச்சை பயிரை வாஷ் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு அதோட 3 பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு, 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதோட உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்த பச்சை பயிரை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதோட கடலை மாவு, வெங்காயம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடானதும் வடையாக தட்டி எடுத்து பொரித்து எடுத்தால் சூப்பரான பச்சை பயிறு வடை ரெடி. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.